ஆக்சுவலி இவர் தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். இவர் இங்கே தான் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காரு. இவருக்கான ஒரு ஸ்தலமே அவ்வளோ அழகாக ரொம்ப க்யூட்டாக வந்து சாமி வந்து பண்ணியிருக்காரு. வணக்கம் நண்பர்களே, இது நான் உங்கள் ராஜ்குமார் வேதா. இன்றைக்கி நாம் கந்திகுப்பம், அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டம் கந்திகுப்பத்தில் இருக்கக்கூடிய காலபைரவர் திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே ஆக்சுவலி பார்த்தீங்கன்னாக்கா பயங்கரமான விசேஷ நாட்களாக வந்து 3 நாட்கள் நல்லா செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. குடமுழுக்கு திருவிழா நடந்திருக்கு. ஸோ நமக்கு தெரியல, பட் இருந்தாலும் இன்றைக்கி நம்ம வந்து வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம போயிட்டு உள்ளே போயிட்டு சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே அழகாக வெளியே அவுட்டோர் மட்டுமே ஃபோக்கஸாக ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ வாங்க, உள்ளே வந்த உடனே ஃபஸ்ட்டு நமக்கு வந்து வரவேற்பு கொடுக்கறதுக்கு நம்முடைய கடவுளாக இருக்கக்கூடிய மும்முதிர் கடவுளாக இருக்கக்கூடிய கணபதி அவர்கள் தான், அவருடைய விநாயகர் பெருமான் இருக்கார். அவர் அழகாக வந்து தரிசனம் பண்ணலாம். வாங்க, முதிர் கடவுள் கணபதி தான். ஸோ அழகாக அற்புதமாக விநாயகர் பெருமானுடைய அழகான ஒரு திவ்யமான தரிசனத்தை நீங்களும் வந்து வேண்டிக்கோங்க. ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு நம்ம காலபைரவர் கோயிலுக்குள்ளே வந்த உடனே ஃபஸ்ட்டு என்ட்ரி இதுதான். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் 1 வருஷம் முன்னாடியெல்லாம் வரும்போது இங்கே வந்து அழகாக கூரை போட்டிருப்பாங்க. கூரையில் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ அதெல்லாமே ரெடி பண்ணி கொஞ்சம் இந்த பாத்தெல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க போல இருக்குது. நல்லாயிருக்கு. அவ்வளோ பிளாக்ஸ் எல்லாம் போட்டு அந்த இதெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதான் நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா இந்த சைடு வருவோம். அப்படியா? ஆக்சுவலி இது குட்டிமா ஏமா இதில் உட்காரதான் யூஸ் பண்ண. இதில் வந்து ஆக்சுவலி உட்காந்து உங்களுடைய ஏதாச்சும் ஒரு ப்ரெஷர் இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல அரச மரத்துடைய இதில் வந்து அழகாக கொஞ்சம் நேரம் ஊஞ்சல் ஆடலாம். ஆக்சுவலி இது கோயிலே இருக்கிறது தான். எல்லாருமே வந்து இந்த ஊஞ்சல் ஆட உட்காந்து இது பண்ணுறது தான், ரிலாக்ஸேஷன் பண்ணுறதுக்கானது. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. சூப்பர். ஓம் நம சிவாயா. நம்ம அதுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம சாமி கும்பிட்டதுக்கப்புறமா வந்து இது பண்ணிக்கலாம். வாங்க, அடுத்து இப்படி போயிட்டு வரலாம். இப்படி போவோம்.
நற்றுணையாவது நமசிவாயனை, அது அப்படியே கிளிப்பிங் எடுங்க, அந்த கிளிப்பிங். நற்றுணையாவது நமசிவாயனே, ஓம் நமசிவாயா. ஸோ எங்களுடைய குலதெய்வம் குலதெய்வ சாமி அப்படின்னா அண்ணாமலையார் தான். ஸோ திருவண்ணாமலை, அதுவும் ஒரு கிளிப்பிங் இருக்குது, அதுவும் ஒரு லிஸ்ட்டில் இருக்குது. இப்போதைக்கு நம்ம இங்கே வந்திருக்கோம் காலபைரவர் திருக்கோயில். அழகாக சூப்பராக வந்து தரிசனம் பண்ணிவிட்டு க்யூட்டான ரொம்ப அழகாக இருக்குங்க, ரொம்ப நீட்டாக இருக்குது. அந்த மணி அடிக்கக்கூடாது, ஆனால் கிளிப் கட்டி வச்சுருக்காங்க. வேலு அப்படியே இங்கே வாமா. ஆக்சுவலி இவர் தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். இவர் இங்கே தான் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காரு. இவருக்கான ஒரு ஸ்தலமே அவ்வளோ அழகாக ரொம்ப க்யூட்டாக வந்து சாமி வந்து பண்ணியிருக்காரு. பாய். ஆக்சுவலி ரொம்ப வருஷமாக இருக்காது, இன்னும் 100 வருஷம் அது நல்லா இருக்கணும். ஆமாம், ரொம்ப அழகாக கிட்டத்தட்ட இங்கே தேர் சம்மந்தப்பட்டதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1 2 3 4 அந்த மாதிரி நிறைய இருக்குது. நீலகண்டர், திருநீலகண்டர், இயற்கை பாகையார், இயற்பகையர், இளையான். எத்தனை நாளாக நடந்துச்சுன்னா இது விசேஷம்? 10 நாளா? அடே அப்பா, 10 days. இது கடைசி நாள் முடிச்சுங்களா? நேற்று தான் முடிச்சுங்களா? ஓகே ஓகேண்ணா. ஸோ 10 நாட்கள் வந்து சூப்பராக குடமுழுக்கு விசேஷம் நடந்திருக்கு. ஸோ நம்ம இன்றைக்கி தான் கடைசி நாள் வந்திருக்கோம். பை லக் நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக நம்ம மிஸ் பண்ணவே மாட்டோம். கண்டிப்பாக வந்து கிளிப்பிங்லாம் எடுக்கலாம். இது சுவாமி வந்து உட்கார்ற இடம் அது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கணபதி வல்லமை விநாயகர். ஆக்சுவலி ஒவ்வொரு ஊர்லேயுமே ஒவ்வொரு விதமான விநாயகர் இருக்கும். ஸோ இங்கே வல்லமை விநாயகர் இருக்குது, சித்தி விநாயகர் இருப்பாங்க, செல்வ விநாயகர் இருக்கும், ராஜ விநாயகர், ராஜ கணபதி இருக்கும். அது மாதிரி இங்கே வந்து வல்லமை நமக்கு இங்கே வந்து பெரிய, நமக்கு ஒரு பெரிய ஒரு வெக்ஸாக இருக்கும், ஒரு ஃபீலிங்காக இருக்கும் அப்படின்னாக்கா இந்த கடவுள் அது இங்கே வந்து இங்கே இருக்கிற பிள்ளையார் வந்து சும்மா கட்ஸாக இருப்பார், அவ்வளோ அழகாக இருப்பார் பார்க்குறதுக்கு, ராஜ அலங்காரத்தில் வல்லமையோடு இருப்பார். ஸோ வல்லமை கொண்ட ஒரு பிள்ளையார் வந்து நீங்கள் தரிசனம் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்தது அப்படியே வந்தோம்னாக்கா ஒவ்வொன்றா இருக்குது வாங்க. அப்புறம் வந்து அந்த முன்னாடி போயிடுங்க. ஸோ வல்லமை பிள்ளையார் நம்ம பார்த்து முடிச்சதுக்கப்புறமா வல்லமை பிள்ளையார் இதுதான், ஓகேங்களா. வல்லமை பிள்ளையாருக்கு அப்புறமா சனி பகவான். ஸோ சனி பகவானுக்கு க்யூட்டாக இங்கே அழகாக வந்து என்ன மரம் இது தெரியல, இங்கே இருக்கார் சனி பகவான். நைஸ். ஸோ சனி பகவானுக்கு அடுத்தது நம்ம வந்து இங்கே ஆக்சுவலி அழகாக வச்சுருக்காங்க. இங்கே வந்து அன்னதானமெல்லாம் வழங்குவாங்க. 2 டைம் மதியம் ஒரு டைம் சாப்பாடெல்லாம் போடுவாங்க, ஃப்ரீ தான். அதே மாதிரி உங்களுக்கு நன்கொடை கொடுக்கணும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக நீங்களும் நன்கொடை கொடுத்து நீங்கள் ரிசிப்ட் வாங்கிக்கலாம். நான் ஒரு 2 முறை நாங்களும் வந்து இது பண்ணியிருக்கோம். குழந்தைங்களோட வருவோம், வந்து இங்கே சாப்பாடு சாப்பிட்டு வருவோம். ஸோ நன்கொடையும் வந்து இங்கே கொடுக்கலாம். நீங்கள் பாருங்கள், அதுதான் ஆஃபீஸு. அங்கே வந்து சுவாமிஜி இருக்கிற இடம் இதுதான்.
அவர் சம்டைம்ஸ் வந்து கீழே வந்து குழந்தைங்களுக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல நல்ல ஆசனை, அந்த இது என்ன சொல்கிறது, ஸ்கூல் மாதிரி கிளாஸ் மாதிரி எடுப்பார். அவர் வந்து ஒவ்வொரு கிளாஸாக வந்து எடுப்பாப்புல, அதுவும் நமக்கு தெரியும். ஸோ அண்ணாமலையார் பாருங்க இங்கே இருக்கார். ஷேக் பண்ணாத, க்யூட்டாக எடுமா, க்யூட் பண்ணாத. ரொம்ப நாள் கழித்து வரும் போல் இருக்குது இந்த இடம் வந்து. ஆக்சுவலி இது ஒரு பாடசாலை மாதிரி தான். இங்கே வந்து ஒரு இந்த பஜனை பாடுறது, அப்புறம் சாமியை பற்றின விஷயங்கள் பற்றி பேசுகிறது, இது மாதிரிலாம் இருக்கும். அதே மாதிரி காலபைரவருக்கான அந்த பூஜைகள் எல்லாம் வந்து இப்போ மெயினாக இங்கே தான் வந்து அந்த மேளங்கொட்டி ரொம்ப க்யூட்டாக வந்து கொண்டு போவாங்க. அப்படியே இங்கே வாங்கம்மா, அந்த பக்கம் ஃப்ரண்ட்டில் போய்டு. முருகப்பெருமான் இது வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ வந்து வச்சுருக்காங்க, பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப அழகாக, அழகெல்லாம் முருகனே அப்படின்ற அளவுக்கு ரொம்ப அழகாக, ரொம்ப எழில் தோற்றமாக க்யூட்டாக வந்து முருகப்பெருமான் இருக்கார். ஸோ இங்கே வந்து ஏற்கனவே வந்து பிரதிஷ்டை பண்ணுறது, பாடசாலை இதெல்லாமே இங்கே சுவாமிஜி வந்து பண்ணுவார். இந்த இடம் வந்து இப்போ ரெட்டிஃபை பண்ணி பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. முருகப்பெருமானுடைய அழகான சிலை வச்சுருக்காங்க. அடுத்ததாக இங்கே வந்து நீங்கள் வந்து ஆக்சுவலி நான் சொன்னேன் இல்லைங்களா, டொனேஷன் அந்த இதெல்லாம் அதெல்லாமே இங்கே நீங்கள் வந்து வழங்கலாம். நான் என்ன சொல்கிறேன்னா, பொறுமையாக பொறுமையாக நிறைய காலபைரவர்கள் இருக்காங்க. ஸ்டெப்ஸ் இங்கே இருக்குது. கோபுர தரிசனம் அப்படிங்கிறது நிச்சயமாக கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. ரொம்ப அமைதியாக இருக்குதுங்க கோயில். ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பர். ஸோ காலபைரவருடைய இந்த மெயின் மூலஸ்தானம் இதுதான், காலபைரவர் சாமியுடைய இது. ஸோ பைரவா அப்படின்னு அங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். நல்லா க்யூட்டாக இருக்குது பாருங்கள், இங்கே நல்லா இருக்குல்ல.
நந்தியெல்லாம் இந்த பக்கம் கிடைக்காது, வா இப்படி வா. ரொம்ப அழகாக இருக்குது. கொடிமரம் சிலை, உள்ள சிவபெருமான் இருக்கார். இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா க்யூட்டாக நந்தி பாருங்கள், அழகாக இருக்கார் பாருங்கள். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கார். நந்தி எப்பவுமே ராஜா தாங்க, ராஜ அலங்காரத்தில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருப்பார். ஆக்சுவலி இப்போ நம்ம எப்பவுமே வந்து மூலஸ்தானத்தில் வீடியோலாம் எடுக்க மாட்டோம், அதையும் நம்ம சொல்லிக்கிறோம். கோயிலுடைய வெளிப்பகுதியில் நம்ம வீடியோ எடுக்கிறது, இதெல்லாம் வெளிப்புற பகுதி. ஆமாம். அடுத்து வந்து ராமலிங்க அடிகளுடைய சுவாமியுடைய இது சிலை இருக்குது பாருங்கள், ஒரு ஸ்டாட்யூ மாதிரி வச்சுருக்காங்க. அங்கே நம்ம நின்று ஒரு ஃபோட்டோ எடுப்போம் கீழே இறங்குனதுக்கப்புறமா. இங்கே ஒரு சில கோயிலுடைய ஸ்தலம் வந்து நல்லா ஹைட்டில் இருக்குது. இது வந்து காலபைரவருடைய திருஸ்தலம். அதே மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. அங்கே வந்து அது தட்சிணா Tirupati யா இல்லை என்னன்னு தெரியல, தட்சிணாமூர்த்தி. ஸோ அங்கே இருக்கிறது வந்து தட்சிணாமூர்த்தி. ஸோ அதுவும் நம்ம எடுப்போம். தட்சிணா Tirupati இல்லை, தட்சிணாமூர்த்தி. இங்கே வாமா. சரிக்கா.
யார்
ஆக்சுவலி இங்கே வந்து வெளியே போகிறதுல எங்கேயுமே இந்த குங்குமம் திருநீர்லாம் இல்லை. நம்ம என்ன பண்ணோம்னா அதுக்குன்னு ஒரு இடம் இருக்குது. ரொம்ப அழகாக பெருமானுடைய சிலையை வந்து சென்டரில் வச்சு ஒரு குளம் மாதிரி இருக்குது. அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே, ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு 10 நாட்கள் வந்து இப்போ பயங்கரமான விசேஷங்கள் நடந்ததுனால எல்லாம் இங்கே இதாக இருக்குது, வாழை இலை அதெல்லாம் இருக்குது. இல்லைன்னா ரொம்ப நீட்டாக வச்சுருப்பாங்க, எப்போவுமே க்ளீனாக நீட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆக்சுவலி நான் நாளைக்கு நாளை மறுநாள்லாம் க்ளீன் பண்ணிவிடுவாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். அப்படியே வாங்க. குட்டி குட்டி மீனுங்களாம் இருக்குங்க, செம சூப்பர். சேஃபாக 2 ஸ்டெப் மட்டும் வைப்போம். கணவாய்ப்பட்டி பெருமாள் கோயிலும் இதே மாதிரி அழகாக ஒரு குளம் இருக்கும், தண்ணி எப்பவுமே அங்கே இருக்கும், ஃபுல்ஃபில்லாகவே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும். இங்கே வந்து பாதம் இருக்குது, கடவுளுடைய பாதம். ஒரு சில இடங்களில் இது வச்சுருக்காங்க குங்குமம். நாகபைரவர். இங்கே நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ எடுத்திருந்தேன், ஒரு 2 வருஷத்துக்கு 3 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே உக்காந்து ஒரு வீடியோ எடுத்திருந்தேன்.
ஸோ அடுத்ததாக வந்து நாம் தட்சிணாமூர்த்தியுடைய ஸ்தலத்துக்கு போகலாம். தட்சிணாமூர்த்தி ஸ்தலத்தில் என்ன இப்போ ஒரு ஹைலைட் அப்படின்னா, அங்கே ஒரு சிவபெருமானுடைய இது இருக்கும். அதில் நாமளே வந்து தண்ணியை ஊற்றி நம்ம அபிஷேகம் பண்ணலாம். அது ரொம்ப க்யூட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. என் பசங்கள்லாம் வந்தாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 இது ஊற்றி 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 விளையாடிட்டு இருப்பாங்க. நல்லா ஒரு அற்புதமான ஒரு இது இருக்கும். அதுதான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. அப்படியே இப்படி திருப்புங்க, இந்த பக்கம் ஆலமர செல்வர் இது. ஸோ ஆலமரத்தில் கீழே வந்து ஒரு தட்சிணாமூர்த்தி ஸ்தலம் இருக்குது.
ಗಾಡಿ ಹೋಗ್ಬಿಟ್ಟಿದೆ ಅದು.
வாங்க.
ಹಾ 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 ಹಾ.
ஸோ இங்கே பொறுத்த வரைக்கும் பைரவருக்கு ஓரியன்டலாக இருக்கக்கூடிய நிறைய ஸ்தலங்கள் வந்து இருக்குது. குறிப்பாக வந்து நிறைய எல்லாமே இருக்குது. அது எல்லாமே ஒவ்வொன்றும் நம்ம பார்க்கலாம்.
ಚೆನ್ನಾಗಿತ್ತು ಬೈ.
இங்கே ரொம்ப இங்கே உள்ள நான் சொன்னேன் இல்லைங்களா, சிவபெருமானுக்கு நாம் வந்து அபிஷேகம் பண்ணுற மாதிரி நீ அது காட்டுறவாங்க.
ಹಾ ಬೈ.
இது வந்து உண்டியல். இங்கே ஒரு உண்டியல் இருக்குது டிஃப்ரெண்ட்டாக.
ಬೈ, ಶಿವಾಜಿ ನಗರ ಅಂದ್ರೆ ದೊಡ್ಡಿರೋದಾರೆ.
ஸோ இங்கே வந்து உண்டியல் ஒன்று வச்சுருக்காங்க. நம்ம இப்படி போட்டோம்.
ಆದ್ರೆ ಇವ್ರ ಹತ್ರ ಇದುವರೆಗೂ ನಾವ್ ಇಷ್ಟು ಆಯ್ತು 2-3 ವರ್ಷ ಆಗ್ತದೆ, ಒಂದಿನ ನಾವು ಹೋಗಿಲ್ಲ ಅವ್ರ ಅಂಗಡಿ ಹತ್ರ.
காசி விஸ்வநாதர். இருங்க, அவங்க ஊற்றி முடிக்கிட்டோம், கட் பண்ணணும்.
ಅಂದ್ರೆ ಆರು ಇಂಜಿನ್, ಹಳೆ ಇಂಜಿನ್.
ஸோ இங்கே வந்து நம்ம சிவபெருமானுக்கு
ಕೊಯಮತ್ತೂರಲ್ಲಿ. ಹಾ,
3 முறை நம்ம வந்து அபிஷேகம் பண்ணலாம்.
ಹಾ, ಇಲ್ಲಿ ಕಡಿಮೆ ಅಂದ್ರೆ ಒಂದ್ 6 ತಿಂಗಳಿಂದ ಓಡ್ತಾನೆ ಇದ್ದಿದ್ ಗಾಡಿ ಅಲ್ವಾ ನಮ್ಮ ಹತ್ರ.
ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா.
ಹಾ, ನಮ್ಮ ಹತ್ರ ಓಡ್ತಾ ಇದ್ದಿದ್ ಗಾಡಿ. ನಾನು ಎಲ್ಲ ತಳ್ಳಿಂದ ಕನೆಕ್ಷನ್ ಏನೋ.
அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல பெரிய ஒரு ஹைலைட் என்ன அப்படின்னாக்கா, இது வந்து நன்கொடை வழங்குறது. உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் உங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நன்கொடை வழங்கலாம். சுவாமிஜி இங்கே அமர்ற இடம் அதான். அந்த இடத்த வந்து இங்கே மாற்றிருக்காங்க. சொல்லமா, வாராகி அம்மன் கூடிய பெரிய சக்தி என்னன்னாக்கா, எதிரிகளே உங்களுக்கு இருக்க மாட்டாங்க. அதுதான் பெரிய ஒரு விஷயமே. வாராகி அம்மனை தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு 2 முறை நீங்கள் வணங்கினா உங்களுக்கு எதிரிகள் அப்படிங்கிறதே வாய்ப்பே கிடையாது. அதிகப்படியாகவே இருக்க மாட்டாங்க, குறைஞ்சிருவாங்க. ஸோ அப்படிப்பட்ட வாராகி அம்மன் திருக்கோயில் தான் இங்கே வந்து காலபைரவர் கோயிலே வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க.
ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இது வந்து அன்னதானம் கூடத்திற்கு செல்லும் வழி. இங்கே வந்து ஒரு பெரிய லெவலில் வந்து எல்லோரும் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி டேபிள் சேரு எல்லாமே போட்டு ஒரு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். விசேஷ நாட்கள்லேயும் சரி, மதிய நாட்கள்லையும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இங்கே ஃபுட்டு இருக்கும், வந்து சாப்பிட்லாம். அங்கே போங்கம்மா, அங்கே போ. அதிகம் இருக்கும். திருமண தடை, குழந்தை பேறு இன்மை, தீய சக்திகளால் மனநிலை பாதிப்பு, எதிரிகளால் அச்சம், பகை. ஸோ இதெல்லாமே வந்து வாராகியம்மன் அதுதான் உள்ளவா. அன்னதானம், தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம். இப்போ கூட சாப்பாடு இருக்குங்களாம்மா? எப்போவுமே சாப்பாடு இருக்குது. ஸோ நம்ம சாப்பாடுக்கு தட்டு அங்கே போய் எடுத்துகிட்டு வந்து நம்ம எடுத்து வாங்கிக்கலாம். சாப்பாடு எப்போவுமே ரெடி ஸ்டாக்கு பாருங்கள். அங்கே வந்து சாப்பாடு இருக்கு பாருங்கள், அங்கே வாங்குறாங்க பாருங்கள். ஆமாம், வாங்கி சாப்பிட்லாம். சரி, நாங்கள் வந்து ஒரு ஏற்கனவே ஒரு கிளிப்பிங்கில் எடுத்ததுனால சாப்பிட முடியாது. ஏன்னா சாப்பாடு வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஆல்ரெடி நாங்கள் சாப்பிட்டோம். சரி, மறுபடியும் வரும்போது கண்டிப்பாக நான் இங்கே வந்து குழந்தைங்களோட வருவேன். அப்போ நம்ம சாப்பிட்டு ஒரு கிளிப்பிங் எடுத்து போடலாம். இங்கே வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 300 பேர் உட்காந்து சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு வந்து இட வசதியோட ரொம்ப அழகாக இருக்குது, நீட்டாக இருக்குது. ஆர்ஓ தண்ணி எல்லாமே இருக்குது, குடி தண்ணி எல்லாமே இருக்குது. வரிசையில் செல்லவும். திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர். நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, உங்களுடைய வேண்டுதலை நிறைவேறணும், நல்ல ஒரு இன்பமயமான ஒரு லைஃப் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னா நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்லை. அன்னதானத்துக்கு நீங்கள் நன்கொடை கொடுத்தீங்கன்னா போதுமானது, வேறு எதுவுமே நீங்கள் பண்ண தேவையில்லை. நன்கொடை, அன்னதானம். ஏன்னா நிறைய பேர் அன்னதானம் இங்கே பாருங்கள், நிறைய சாமிகள்லாம் இங்கே இருக்காங்க. எப்படி நம்ம திருவண்ணாமலைலாம் பார்க்குமோ அந்த மாதிரி நிறைய சுவாமிகள்லாம் பார்த்தீங்கன்னா இருக்காங்க இங்கே. ஓகே, ஸோ என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஓம் நம சிவாயா, ஓம் காலபைரவா. நன்றி, பாய். ஸோ என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி விடுங்க. நிறைய வீடியோஸ் எல்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்க போது. கடந்து வந்த சிறு பாதை, கடக்கின்ற பெரிய பாதை அப்படிங்கிற சொன்னால் நிறைய வீடியோ நம்ம போட்டுட்டு தான் இருக்கும். மல்டி கண்டென்ட்டாக நம்ம போடுறோம், அதான் ஹைலைட்டடு. நம்ம பார்க்கக்கூடிய, பார்த்து ரசித்த, நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்த விஷயங்கள் அதை நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கிறது தான் நம்மளுடைய கான்செப்ட்டு. ஸோ அதனை தொடர்ந்து இன்றைக்கி நாம் வந்து காலபைரவர் கோயிலில் அற்புதமான ஒரு டீட்டெயில் நான் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு சூப்பரான ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம். நமச்சிவாய வாழ்க. திருச்சிற்றம்பலம்.
அது வேண்டாம், இது பிளாக் இந்த மாதிரி.
ரெண்டு கொடு.
ரெண்டு கொடுத்துருங்க. எவ்வளோங்க்கா?
1 20 ரூபாண்ணா, 2 40 ரூபா.